சொல்லிக்கிறேன், பேட் கமாண்ட் போடுறவங்க வரிசையா போய் நில்லுங்க. உங்களுக்குலாம் லாஸ்டா தான் உங்க கமாண்ட்லாம் நான் படிக்கப்படும். அதனால பேடா கமாண்ட் போடுறவங்க யாரா இருந்தாலும் லாஸ்ட் போங்க.
நண்பர்களே, இப்போ என்ன வெற்றி பஸ்ஸில் போயிட்டு இருக்கேன். படுத்து படுத்து போயிட்டு இருக்கேன். சார்ஜ் இருக்குல்ல, இருக்கு, ஜம்முன்னு இருக்கு. பாருங்க, மணிக்கிட்ட போ, மணி படுக்க வருவான்.
முதல்ல நல்ல கமாண்ட்லாம் படிக்கிறேன் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் வாங்க. அதுக்கப்புறம் எனக்கு விருப்பம் இருந்தால் அந்த பேட் கமாண்ட் நான் படிக்கிறேன், இல்லைன்னா நான் படிக்க மாட்டேன். சரியா? சும்மா ஆரம்பத்துல தூண்டி விட்டுட்டு இங்க மூஞ்ச பாரு நல்லா.
இம்ம காலைல சென்னைக்கு போயிட்டு இருக்கேன். ஒரு 3 நாளைக்கு சுட்டு இருக்கு. போயிட்டு எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப சந்திப்போம் கண்டிப்பாக. என்ன ரைட்டு.
வெளில போ ஃபர்ஸ்ட். நான் கேட்டனாடா உன்னையெல்லாம்? போ கிளம்பு, வெளில போ.
ஜம்முன்னு இருக்கு. ஒரு குழுக்கு இல்லை, ஒரு இல்லை, நல்லா இருந்துச்சு. ரைட்டு, நல்லா கவனிக்காங்க, நல்லா கவனிக்காங்க, நல்லா இது பண்ணுறாங்க. நல்ல ஒரு சாப்பிடலாம், நல்லா நிற்காங்க. ரைட்டு.
ட்ரெஸ் இல்லாம இருந்தா ஏ பா வெளில போ முதல்ல. இந்தா பாரு, பேட் கமாண்ட் போடுறவனுங்க எவனாவது இங்க உள்ளுக்குள்ள எவனாவது வந்தீங்கன்னு
ஏல செல்ல கையில எடுத்து திறந்து பார்த்தா எங்க பார்த்தாலும் கல்யாணம் கல்யாணம் கல்லெடுப்புன்னு தான் சொல்லுதாவ. இல்ல நேத்து வரைக்கும் அவன் நாங்க லவ் பண்ணுதோம்
வச்சுக்கோங்களேன், பிய்ய பிய்ய அடிச்சு துரத்தி விட்டுருவேன். வெளில போங்கடா. நான் எவ்வளவு அழகா பிள்ளைங்க எல்லாமே கமாண்ட் போட்டுட்டு உட்காந்துருக்குது. விளக்கு மாத்து கட்டை நீங்களாம் வந்து போட்டுக்கிட்டு
அப்படின்னு சொல்லி கோயில்ல கூட்டி கொண்டு மேலதானெல்லாம் போட்டு தாலியை கட்டி கூட்டு வந்து குடும்பம் நடத்தினாவ. அது பெரிய பெரிய நாடகம்லாம் போட்டாவ. இப்ப இன்னைக்கு என்ன சொல்லுதா?
எப்படா இவ பேடா வந்து படிப்பா, நம்ம பல்ல இழிச்சிட்டு வந்து பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்ல வந்து இழிச்சுக்கிட்டு நட்டாம படிச்சுட்டு வந்து பார்க்கலான்னு பாக்குறீங்களா? முடியாதுடா, அந்த சாதனா கிட்ட முடியவே முடியாது.
நான் இன்னொருத்திய கூட்டு வந்து நான் இவளை கல்யாணம் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி மாலையும் கழுத்துமா நிக்கான். மக்களே,
இப்போ எங்க நிகழ்ச்சி வந்திருக்கேன்னா ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் இருக்கு, அதுக்கு வந்திருக்கேன் பாருங்க. அந்த நிகழ்ச்சியை முடிச்சிட்டு இது என்ன கொம்பு கம்பி இருக்கு.
இதே என்னைய நல்லா உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலமாக்கி புண்ணாக்குறீங்க நன்னாரி பயலுகளா.
அவன் கிறுக்கனா இல்ல பாக்குற நீங்க கிறுக்கனா? நீங்க தான் இதுக்கு தகுந்த பதில் சொல்லணும். இதுல அந்த வீடியோல எழுதி வேற போட்டிருக்கு. ஐயையோ
நான் கம்ப்யூட்டர் எடுத்து கொண்டு முடிச்சிட்டு ஒரு 2 நாள்ல முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்பிட வேண்டியதான். ஊருக்கு போயிட்டு பிள்ளைகள் கூட சேர்ந்து வீடியோ போடணும்.
அவார் வந்துட்டால வந்துட்டால வந்துட்டாலே போல சும்மா மூஞ்ச பாரு, லூசு பேண்ட்டு வெளில போங்கல. அது மாதிரிலாம் பேசுனீங்கன்னா
ஐயோ அப்படியா உண்மையா? இல்ல அவன் நாடகம் தான். அவன் வீடியோ போடுறதுக்காக சோத்துக்கு பதில் வேற கூட தும்பான். நாளைக்கு இன்னொருத்திய கட்டுவான்.
போறவங்க பின்னாடி போ, லாஸ்ட் பெஞ்சுக்கு போ, முன்னாடி வராத முன்னாடி வராதன்னு நான் பல வாட்டி சொல்லியிருக்கிறேன். தப்பா கமான் போறவன் எவனா இருந்தாலும் முன்னாடி வராத, பின்னாடி போ.
வாங்கணும். அதுக்கப்புறம் பாருங்க, நம்ம தம்பி இவன் யாரு, சாகி.
சாகி.
வெறும் கா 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 கா.
தம்பி பேரு
பாரு. அதுக்கப்புறம் நான் லைவ் முடியிறப்ப கமாண்ட போடு, நான் படிக்கிறேன் சரியா? இப்பெல்லாம் யாரும் போடக்கூடாதுங்க, நம்ம கிட்ட அந்த ஆட்டமே வேணாங்கிறேன் சரியா? தப்பா கமெண்ட் பண்ணாதீங்க.
அப்பவும் நீங்க நம்ப தான் போறீங்களா மக்களே? என் தலை விதி, எனக்கு வேலை இருக்கு. சீனிய வரைக்கும் களை வெட்ட போனோம். நான் வெட்ட
பண்றவனை நான் படிக்க மாட்டேன். தப்பா கமெண்ட் பண்ணாதீங்க. பண்றவனை நான் படிக்க மாட்டேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அத்தை மகள் எனக்கு மிகவும் பிடிக்கும். யாரு தெரியுமா? சாதனா மகள் எனக்கு
என் பேர் சையது.
சயர் தம்பி, மணி தம்பி இருக்காங்க. இப்ப எல்லாம் குளிச்சுட்டு நைட்டு ரூம்.
எல்லாரும் ஒன்னா குளிக்க போறோம்.
ஆமா, ஒன்னா குளிக்க போறோம். ஒன்னா குளிச்சுட்டு ஒன்னு சரி வாய குத்த போறோம். ஆளை பாருங்க, ஆளை ஆளை. சரி நண்பர்களே, ரெண்டு நாள் சூட்டை முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்பணும். Right, okay.
மிகவும். அடடா, லவ் you love you அக்கா, லவ் you D Dinesh.
போறேன். நீங்களே தெரிஞ்சுக்கிடுங்க இவிய நாடக கம்பெனி என்னன்ட்டு. ஃபுல்லா யூடியூப் ஃபுல்லா நாடகம் தான்.